ஏற்கனவே யாவை எழுப்புதல் ஊழியங்கள் என்கிற யூடியூப் சேனலிலே பதிவிடப்பட்ட பதிவுகளுக்கு பின்பாக இன்றைக்கு அநேக காரியங்கள் நிறைவேறுகிறதை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
After being recorded and posted in the Yahweh Revival Ministries YouTube channels, many prophecies are being fulfilled nowadays, and people are witnessing that the fulfilled prophecies every day.
ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் இருபதிலிருந்து இருபத்தி ரெண்டு இப்படியாய் சொல்லுகிறது, தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணாதிருங்கள், எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள், பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றை விட்டு விலகுங்கள்.
First Thessalonians chapter five verses twenty to twenty-two says, Do not despise the prophecies. Test everything and hold fast to what is good. Abstain from every form of evil.
இது ஏற்கனவே யாவை எழுப்புதல் ஊழியங்கள் என்கிற யூடியூப் சேனலிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் பதிவாகவும்,
The prophecies which I am revealing now has already been recorded and posted in the Yahweh Revival Ministries YouTube channel as the first upload on twenty-three September twenty twenty-three.
இரண்டாவது பதிவாக வரப்போகிற அழிவை குறித்த தீர்க்க தரிசனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபதாம் தேதியும், இது போக இன்னும் சில தீர்க்க தரிசனங்கள் அதில் பதிவிடப்பட்டுள்ளது.
And the second recording is about the upcoming disasters on the earth, which has been posted on March twentieth in the year twenty twenty-two.
ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி எட்டு இருபத்தி மூன்று இப்படியாய் சொல்லுகிறது, செவி கொடுத்து என் சத்தத்தை கேளுங்கள், நான் சொல்வதை கவனித்து கேளுங்கள்.
Isaiah chapter twenty-eight verse twenty-three says, Give ear and hear my voice, give attention and hear my speech.
தேவ பிள்ளையே, ஒரு செய்தி தொகுப்பு இப்பொழுது அதாவது வந்திருக்கிறது.
Children of God,
அதோடைய பகுதி என்னவென்றால்,
a news note has been revealed now, and the content of it is,
முழு உலக மக்களுக்கு ஒரு அவசர ஒரு அபாய அறிவிப்பாக சொல்லப்படுகிறது.
it is a warning, emergency warning to the people of the whole, uh, world.
இது உலக வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்திருக்கிற ஒரு குறிப்பு.
This is a news note or an emergency warning message given by the World Meteorological Organization.
விஞ்ஞானிகள், வானிலை ஆய்வாளர்கள், காலநிலை ஆய்வாளர்கள் என அனைவரும் இந்த ஆராய்ச்சியினுடைய முடிவிலே அவர்கள் பொதுவாக அவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள்.
All the scientists and meteorological researchers and climatic researchers, they have been very shocked by this research.
இந்த உலகமானது ஒரு அவசர யுகத்திற்குள்ளே நுழைந்திருக்கிறோம்.
The world has entered into an era of emergency.
காலநிலையிலே ஒரு அவசர நிலை உண்டாயிருக்கிறது.
There is an emergency in the climatic condition.
அதாவது இந்த நாட்களிலே என்னவென்றால் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இதில் ஏறக்குறைய அநேக காரியங்களை சொல்லியிருக்கிறாங்க. இதை ஒவ்வொன்றாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதற்கு முன்பாக யாவே எழுப்புதல் யூடியூப் சேனலிலே இது எல்லாம் இதிலே சொல்லப்படுகிற அவ்வளவும் யாவே எழுப்புதல் ஊழியங்கள் என்ற யூடியூப் சேனலில் ஏற்கனவே சொல்லப்பட்டது போல ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து பதிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது இன்றைக்கு இது விஞ்ஞானிகளும் புவியியல் ஆராய்ச்சியாளர்களும் காலநிலை ஆய்வாளர்களும் ஆராய்ந்து முடிந்து இந்த ஆராய்ச்சியின் முடிவில் அவர்கள் அடைந்த அதிர்ச்சியினுடைய ஒரு தொகுப்பு இப்பொழுது கொடுக்கப்படுகிறது.
All the scientists, the meteorological researchers have researched about this and they have re- revealed a news note in the channel. But we have already prophesied about all these which will happen to the whole world from the year twenty twenty-one and twenty twenty-two. It has been recorded and posted, uploaded in the Yahweh Revival Ministries channel, all these prophecies, and it has been fulfilling now. Let's see in detail about this.
நேர்களே, தற்போது ஒரு முக்கியமான அவசர அபாய அறிவிப்பை பார்த்து கொண்டிருக்கிறோம். அண்மையில் பூ உலகின் நண்பர்கள் என்ற சுற்றுச்சூழல் அமைப்பான பூ உலகின் நண்பர்கள், சென்னை பத்திரிகையாளர் மன்றம் ஆகியோர் நடத்திய ஆய்வரங்கிலே ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அதிர்ச்சி தகவலை தான் தற்போது பார்த்து பார்க்க இருக்கிறோம். அடுத்ததாக, முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு காலநிலை எமர்ஜென்சி, கிளைமேட் எமர்ஜென்சி எனும் அவசர நிலைக்குள் நாம் நுழைந்திருக்கிறோம் என எச்சரிக்கை. உண்மையிலேயே பகிர வைக்கும் தகவல் இது, அனைவரும் பதற வைக்கக்கூடிய ஒரு தகவல். அடுத்த நூற்றாண்டில் நடைபெற வேண்டிய புவி வெப்பமயமாதல் அளவு தற்போதே வந்துவிட்டதால் அவசர நிலை என்ற ஒரு மிக முக்கியமான கட்டத்திற்குள் நாம் அனைவரும் நுழைந்திருக்கிறோம். புவியின் இயல்பு நிலையில், இயற்கையின் இயல்பில் உலகம் முழுவதும் தலை கீழ் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருக்கிறதாம். அதாவது புவியினுடைய இயற்கையான அமைப்பு இயல்பு நிலையிலே உலகம் முழுவதும் இங்கென்று அங்கென்று இல்லை, எல்லா இடத்திலுமே தலைகீழ் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அபாயம் வரக்கூடிய எச்சரிக்கை என்று கூறுகிறார்கள். நம் கண்ணில் பார்த்து வந்த மலை, கடல், ஊர், பூக்கள் என பல பல அம்சங்கள் நம் முன் இருக்கும் அனைத்துமே பெரும் பாதிப்புக்கு உள்ளாக போகிறது என்ற ஒரு எச்சரிக்கை தகவலை தற்போது கொடுத்திருக்கிறார்கள். கடல் நீர் உட்புகுவது, எரிமலை குமுறுவது, அடிக்கடி புயல், பெரும் மழை, சுனாமி என இயற்கை சீற்றங்கள் அதிகரிக்க உள்ளது, நாம் அனைவரையும் பாதிக்க உள்ளது என்ற ஒரு அவசர அபாய எச்சரிக்கை தற்போது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன், எதற்கு, எப்படி என்பது குறித்து தற்போது விலாவரியாக இந்த பிரேக்கிங் செய்தியில் பார்ப்போம். பிரேக்கிங் செய்தி என்பது நம் அனைவருக்கும், ஒவ்வொருவருக்கும், நீங்கள், நான் உள்ளிட்ட அனைவருக்கும், இந்த உலகத்தில் பிறந்து வளர்கின்ற அனைவருக்குமே மிக மிக முக்கியமான செய்தி. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நினைக்க வேண்டும். அப்பொழுதுதான் மிகப்பெரிய மாற்றத்தை, அபாயத்தை தடுக்க முடியும் அல்லது தள்ளி போட முடியும் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. தற்பொழுது நேரடியாக களத்திற்குள் செல்வோம். முதலிலே ஒரு வரைகலை, முதலில் ஒரு ஸ்டிங் வரப்போகிறது. ஓர் அபாய அளவு எச்சரிக்கை என்றதை மக்களுக்கு ஒரு அவசர, அதனால்தான் அவசர என்று குறிப்பிட்டிருக்கோம், ஓர் அவசர அபாய எச்சரிக்கை, அதை பார்க்கலாம். நேயர்களே, தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஓர் அவசர அபாய எச்சரிக்கை. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, கடந்த ஆண்டு உலகம் இதுவரை காணாத அளவுக்கு மிகப்பெரிய அபாயத்தை எதிர்நோக்கி இருக்கிறது. மிகப்பெரிய அபாயத்தை, அதாவது சாதாரண அபாயம், மிகப்பெரிய அபாயத்தை எதிர்நோக்கி இருந்து அனுபவித்திருக்கிறோம். நாம் அனைவருக்குமே தெரியவில்லை, நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மிகப்பெரிய மாற்றம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிக மிக காலநிலையை பொறுத்தமட்டிலே மிக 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 மோசமான ஆண்டு என்றுதான் கூற வேண்டும். வரலாறு இதுவரை காணாத பேரழிவுகளை எல்லாம் பார்த்த ஆண்டாக இருந்திருக்கிறது. அதாவது முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் இருந்திருக்கின்றன. இதில் முன்னூற்றி இருபத்தி இரண்டு நாட்கள் உலகின் ஏதோ ஒரு மூலையிலே, உலகின் ஏதோ ஒரு மூலையிலே ஏதோ ஒரு பேரழிவு, இயற்கை அழிவு நடைபெற்றிருக்கிறது, இயற்கை சீற்றம் நடந்திருக்கிறது என்பதைதான் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த முழு திரையிலே நாங்கள் பார்க்கலாம். முழு திரையில் பார்த்தீர்கள் முழுமையான விவரங்களை நாம் பார்க்க முடியும். முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்களில் முன்னூற்றி இருபத்தி இரண்டு நாட்கள் நாம் பாதிப்படைந்திருக்கிறது. அதுவும் இந்தியாவிலே பல இடங்களில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உலகிலே மிகப்பெரிய அளவுக்கு முன்னூற்றி அறுபத்தி ஆறிலே முன்னூற்றி அறுபத்தி இரண்டு நாட்கள் உலக அளவில் பாதிப்பு. இந்தியாவை பொறுத்த மட்டுமே இது நம்முடைய இந்தியன் மீட்டரலாஜிக்கல் ஆர்கனைசேஷன், இந்திய வானிலை ஆய்வு மையம் அவர்கள் கொடுத்த தகவலின் தரவுகளின் அடிப்படையில் தான் இதை பார்த்து கொண்டிருக்கிறோம்.